ஆனா சுருக்கப்படுவதெல்லாம் மார்க்க விடயங்கள் மாத்திரம்தான். சுருக்கிக் கொள்ளுங்கள், இத்தனை மணிக்கு முடித்துக் கொள்ளுங்கள், இத்தனை மணிக்கு இதை செய்யுங்கள் என்று சுருக்கப்படுவது மார்க்க விடயங்கள், சொர்க்கத்தை நோக்கி கொண்டு செல்கின்ற விடயங்கள். எத்தனையோ வீணான விடயங்களுக்கு மணித்தியால கணக்கிலே காத்துக் கொண்டிருக்கிறோம். யாரும் அதை குறை சொல்வது கிடையாது. சுருக்கிக் கொள்ளுங்கள் என்று. கோல் போடாத பொழுது இன்னும் மேலதிகமான மினிட்ஸுகள் கொடுக்கப்படுகின்ற பொழுது யாரும் சொல்வதில்லை, மேட்சை நிப்பாட்டி விட்டு கப்பை கொடுத்து விட்டு வேலையை பாருங்கள் என்று. எக்ஸ்ட்ரா மினிட்ஸ் கொடுக்கப்படுகிறது. மேட்ச் ட்ரோவா சூப்பர் ஓவர் கொடுக்கப்படுகிறது. என்னதுக்கு சூப்பர் ஓவர் சொல்கிறோமா? இன்னும் அரை மணித்தியாலத்தை செலவழித்து மேட்ச் பார்க்க தயார். 5 நிமிடம் ஹுத்துபா தாமதித்து விட்டால் இவருக்கெல்லாம் இதுக்கு அப்புறம் பயம் கொடுக்க வானம். தராவி தொழுகை 5 நிமிடம் 9:30க்கு முடிய வேண்டிய தராவி 9:35க்கு முடிந்தால் கஷ்டமா இருந்து முடிஞ்சு என்ன இது இழுக்கிறாரு? தொழுகை, புத்திமதி, குரான், திக்ர் வெறுப்பாக இருக்கிறது என்றால் நம்முடைய உள்ளத்தை பார்த்து நாம் பயப்பட வேண்டும்.